ஹலோ வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, தலைமுடி உதிருது இல்லைங்களா, அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காண்டி ஒரு தைலம். தைலம்னா த எண்ணெயில் செஞ்சுறதுல தண்ணியில் செய்கிறது. அதுக்காக ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. உடம்பு சூடாக இருந்தால் கூட தலைமுடி கொட்டும். அந்த வெந்தயம் வந்து குளிர்ச்சி தன்மை, அதனால் வெந்தயம் சேர்த்துக்கலாம். ரோஸ்மெரி இலை ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ரோஸ்மெரி இலையில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதுனால தலைமுடி உதிர்வை கண்ட்ரோல் பண்ணி புது முடி வளர்கிறதுக்கு உதவியாக இருக்கும். அடுத்து கருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். கருஞ்சீரகம் வந்து வறண்ட தலைமுடியில் கூட முடி வளர செய்யும் இந்த கருஞ்சீரகம். அது மட்டும் இல்லாமல் பொடுகு, இந்த மாதிரி த தலையில் நிறைய வெட்டுக்கள் இந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லைங்களா, பேன் கடிச்சு அதெல்லாமே குணமாக்கும் இந்த கருஞ்சீரகம் ஒரு மருந்து. அடுத்து கிராம்பு சேர்த்துக்கலாம். கிராம்பு வந்து ரத்த உற்பத்தி அதிகரிக்கும் தலையில். அது சேர்க்கும்போது ரத்த உற்பத்தி இருந்தால் தலைமுடி நல்லா வளரும். அதனால் கிராம்பு சேர்த்துக்கணும். இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்து பவுடர் பண்ணின்னு வந்துடலாம். கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சின்னு வந்துடலாம். இந்த மாதிரி இருந்தால் போதும் கொர கொரப்பாக. இப்போ அதுக்கு நான் அரிசி கழுவுன தண்ணி இருக்குதுங்களா, ரெண்டாவது தண்ணி, அந்த தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த அரிசி கழுவுன தண்ணியில் நிறைய நன்மைகள் இருக்குது. இதை சேர்த்து தலையில் நம்ம தேய்ச்சி வரும்போது தலைமுடி உதிர்றது கண்ட்ரோல் ஆகி புது முடி நல்லா வளரும் ஃப்ரெண்ட்ஸ். நான் இதை அனுபவத்தில் சொல்கிறேன். நான் இது மாதிரி நான் என் முடிக்கு பராமரிக்கிறேன். அது அனுபவப்பட்டு நல்லா இருக்குதுங்க. அதனால தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். யாருக்கெல்லாம் தலைமுடி பிரச்சனை இருக்குதோ அவங்களுக்கு இந்த லிக்விடு யூஸாக இருக்கும். இப்போ நான் இதை அரைச்சி வந்த பவுடரை இந்த அரிசி கழுவுன தண்ணியில் சேர்த்து நல்லா கொதிக்க விடலாம். இதில் இருக்கிற சத்துக்கள் எல்லாம் இந்த தண்ணியில் இறங்கணும். இது நல்லா கொதிக்கணும், சல சலன்னு கொதிக்கணும். கருஞ்சீரகம் ஸ்பெஷலாக சேருங்க கண்டிப்பாக. அது தலையில் இருக்கிற எல்லா காயத்தையும், பொடுகு, பேன் கடி தொல்லை இதெல்லாமே குணமாக்கிட்டு புது முடி நல்லா வளருதுங்க ஃப்ரெண்ட்ஸ். கருஞ்சீரகமும் அந்த கிராம்பு இதெல்லாமே சேர்த்து வரும்போது ஒரு நல்ல மூலிகை தைலம் தயாரிக்கிற மாதிரி வாசமாக இருக்குங்க. அந்த தண்ணி கொதித்து சல சலன்னு வருது இல்லைங்களா, இப்போ வீட்டில் நம்ம மூலிகை தயாரிக்கிற மாதிரி வாசமாக இருக்கும். ரோஸ்மெரி இலை இதெல்லாமே சேர்க்கும்போது ஒரு தைலம் தயாரிக்கிற மாதிரி நல்ல ஸ்மெல்லாக இருக்கும். இது அப்போ தலைமுடிக்கு எவ்வளோ நல்ல ஒரு பலன் தரும்னு யோஸ் பண்ணி பாருங்கள். நான் இதை ரெகுலராக இப்படி தான் சாயந்தரத்தில் தடவிடுவேன், காலையில் குளிச்சிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். சாயந்தரமானா இது நல்லா தலைமுடி வேர்க்கால்களில் தடவிடுங்க. முடினா மேலே தடவக்கூடாது, மண்டையில் தடவணும். தலைமுடியை ம முடியை பிரித்து பிரித்து இந்த தண்ணியை தடவினே வருங்க. இப்போ இந்த மாதிரி கொதிக்கணும், சல சலன்னு கொதிக்க விடணும். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஃப்ளேம் அதிகமாக வச்சு கொதித்து இந்த எசன்ஸ் எல்லாம் அது உள்ளார இறங்கணும். இப்போ கலர் மாறி வருது பாருங்கள், நல்ல வாசமாக இருக்குது. அந்த கிராம்புனுடைய வாசனை, அடுத்து இந்த ரோஸ்மேரியோடைய இலையுடைய வாசனை ஒரு தைலம் மாதிரி வாசனையாக இருக்குது. இந்த போல் சல சல சலன்னு கொதிக்கணுங்க. இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். கொதிச்சிருச்சு. அந்த வெந்தயம்லாம் நல்லா வெந்த மாதிரி ஆயிடுச்சுங்க. அந்த தூள் தூளாக வெந்தயம் போட்டோம்ல, நல்லா வெந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த மாதிரி சில்வர் வடிகட்டி எடுத்து வச்சு வடிகட்டிக்கலாம். பிளாஸ்டிக் யூஸ் பண்ணாதீங்க.
சில்வர் வடிகட்டியில் வடிகட்டி இந்த வேஸ்ட் இருக்குது இல்லைங்களா, இதை நம்ம தூக்கி போட போகிறது இல்லை. இதை வந்து தலையில் மயிர்கால்கள்லாம் அப்ளை பண்ணி ஊற வச்சுட்டு குளிச்சிட போகிறோம் தலைமுடிக்கு. அதனால் அதை வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி இருக்கணும். தண்ணி கலர் மாறிட்டு நல்ல சாரெல்லாம் இறங்கிடுச்சுங்க. நம்ம போட்ட சத்துக்கள்லாம் இறங்கிடுச்சு. இப்போ இதில் விளக்கெண்ணெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். விளக்கெண்ணெயிலே முடி உதிர்வை கண்ட்ரோல் பண்ணுற நிறைய சக்தி இருக்குது. அது மாத்திரம் இல்லாமல் இது கொஞ்சம் மாய்ஸ்சராக ஈரத்தன்மையோடு வச்சுக்கும் நம்ம தலைமுடியை. அதுக்காக இந்த விளக்கெண்ணெய் சேர்த்துக்கணும். நீங்கள் தேங் தேங்காய் எண்ணெய் தேய்க்கும் போது தலையில் இந்த விளக்கெண்ணையும் கலந்து தேய்ச்சின்னு வந்தீங்கன்னா முடி நல்லா வளரும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கலந்துட்டு ஆற வச்சிடணுங்க. இப்போ ஆறி பிறகு ஒரு கண்ணாடி பாட்டில் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு சின்ன ஃபுனல் வச்சுருக்கிறேன். இதில் நம்ம இந்த பாட்டிலில் ஊற்றிக்கலாம். ஸ்ப்ரே பாட்டில் இது ஈஸியாக இருக்கும். தலை முடியில் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம் நம்ம. அதனால் இந்த மாதிரி ஸ்ப்ரே பாட்டில் இருக்கு இல்லைங்களா, அதில் ஊற்றிக்குங்க. ஊற்றி வச்சுக்கோங்க. மீதி எடுத்து ஃப்ரிட்ஜ் ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. இப்போ என் முடிக்கு ஊ போட்டு பார்க்குறேன், போட்டுட்டேன். இதே மாதிரி நீங்களும் பயன்படுத்துங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களை வேறு ஒரு வீடியோவில்.